இந்த ஒரு அழகான, ஒரு அற்புதமான, காத்திரமான ஒரு சிறுகதை தொகுப்பை பற்றி இன்று பேச இருக்கிறார்கள். இங்கே இந்த நூல் வெளியீட்டுக்கு வருகை புரிந்துள்ள மதிப்பிற்குரிய அண்ணன் பாஸ்கர் சக்தி அவர்களையும், தோழர் கதிர்பாரதி அவர்களையும், நூலாசிரியர் பா.ஜெயவேல் அவர்களையும் மற்றும் பா.ஜெயவேலுக்காக இங்கே கூடியிருக்கின்ற அவரது பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள், இலக்கிய ஆர்வலர்கள் என எல்லோரையும் இந்த மாலை பொழுதில் வரவேற்பதில் மகிழ்கிறோம். இந்த நூல் வெளியீட்டுக்கு ஒரு நாள் குறித்து அது குறித்தான பேச வேண்டும் என்று ஜெயவேல் அவர்கள் அழைத்த போது அந்த நூல் குறித்து பேச வேண்டும் என்று யோசித்த தருணத்தில் எனக்கு கால நெருக்கடி காரணமாக நான் வெளியூரில் செல்ல வேண்ட இருப்பதால் நான் வேறு யாராவது அழைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னேன். இருப்பினும் அவர்கள் இல்லை, நீங்கள் தான் இருக்க வேண்டும் என்று சொன்னார். நான் நூலை வாசித்த பிறகு நான் பார்த்தேன், கண்டிப்பாக இந்த விழாவில் நான் இருப்பேன் என்று சொன்னேன். காரணம், ஒரு எழுத்தாளரை விட அந்த எழுத்து எவ்வளவு நம்மை பாதிக்கிறது என்பதுதான் முக்கியம். அந்த வகையில் நான் பார்த்தவரையில் இது அவர் முதல் நூல் என்று பொய் சொல்லுகிறார் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் ஒவ்வொரு கதாபாத்திரமும் அதில் சித்தரிக்கப்பட்ட ஒரு விஷயங்களும் ஒரு கண்முன் காட்சி அவ்வளவு அழகாக நேர்த்தியாக இருக்கிறது. ஒரு முதல் நூல் என்பது போன்ற ஒரு சுவடே இல்லாமல் இருக்கிறது. நாம் நம் பதிப்பகம் வழியாக ஒரு 300-400 நூல்கள் வெளியிட்டிருக்கிறோம். நமக்கு தெரியும் எது முதல் நூல், எது இது முதல் ஒரு 10வது நூல், 20வது நூல் என்று தெரியும். ஒரு எழுத்தாளருக்கு அந்த எழுத்தை எப்படி லாவகமாக கையாள வேண்டும் என்பது அவரது எழுத்திலிருந்தே தெரிந்துவிடும். இவர் பத்திரிகையாளராக இருந்ததால் என்னவோ தெரியவில்லை, அவருக்கு அந்த லாவகம் கைகூடி வந்திருக்கிறது. இலக்கிய உலகத்தில் எனக்கு தெரிந்த அளவில் இவர் ஒரு பெரிய ஒரு மைல்கல்லை, ஒரு தூரத்தை கடப்பார் என்பது நிச்சயம். ஏன்னா ஒரு நூல் எழுதுறதுக்கு ஒரு ஒரு நேரம் ஒதுக்கி அதற்காக அந்த சிந்தனையிலிருந்து அந்த எழுத்து உருவாக்கப்படுவதற்கு சில காலம் தேவைப்படும். அது நம்ம வாழ்ந்த சூழ்நிலையாக இருக்கலாம், அல்லது நம்ம பேசிக்கிட்டு இருக்க மனிதர்களோட பழக்க வழக்கங்களாக இருக்கலாம். இப்படி எல்லாம் கலந்து ஒரு கலவையாக தான் ஒரு படைப்பு வெளியே வருகிறது. ஒரு படைப்பு என்பது அந்த மனிதனின் ஒரு ஆதர்சனமான ஒரு பொக்கிஷம். ஒரு விஷயம் நம்ம பேசுவதற்கும் அதையே எழுத்தில் கொண்டு வருவதற்கும் ஆயிரம் வித்தியாசங்கள் இருக்கிறது. எல்லோருக்கும் தமிழ் தெரியும், எல்லோரும் பேசதான் வேண்டும், எல்லோரும் வாசிக்கத்தான் வேண்டும். ஆனால் அதை ஒரு கலை படைப்பாக கொண்டு வருவது என்பதுதான் அந்த எழுத்தாளருக்கான மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த வகையில் இந்த நூலில் ஒரு 2-3 விஷயம் மட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப பாதிச்சிருச்சு. அதில் ஒரு 2 வரியை கடந்து போகவே முடியல. அந்த அந்த நூலை வாசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு 2 வரி உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்க. பட்டு புடவை கட்டிக்கிட்டு போனாலும் பந்தியில் இலை எடுக்கத்தான் சொல்லுவாங்க அப்படின்ற வார்த்தையை கடந்து உங்களால் போகவே முடியாது. ஏன்னா இங்கே இதில் இந்த இந்த கதைகளை படிச்சுட்டே வரும்போது நமக்கு என்ன தோணுன்னா, ஒரு விஷயம் வந்து என்னென்னா, மேல் வர்க்கத்துக்கும் கீழ் வர்க்கத்துக்கும் என்ன ஒரு தொடர்பு இருக்குது, அது ஏன் ஒரு மனுஷன் எழுத்துல கொண்டு வரான். இப்போ பட்டு புடவை கட்டிக்கிட்டு போனாலும் பந்தியில் நம்ம இலை எடுக்க தான் சொல்லுவாங்கன்றதுல ஒரு மேல் வர்க்கம் அவன் எப்படி வந்தாலுமே அவனை உபசரிக்க ஆட்கள் இருப்பாங்க. ஒரு கீழ் வர்க்கமாக இருந்துட்டாங்கன்னா அவங்கள நீ எங்கே பட்டு புடவை கட்டிக்கிட்டு இருந்தாலும் உங்களை இலை எடுக்க தான் சொல்லுவாங்க. அது எவ்வளோ பெரிய வலியை கொடுக்கும் பாருங்க. ஒரு சமூகம் இந்த சமூகத்திலிருந்து பின்தங்கி உள்ளதை முன்னோக்கி நகர்த்தி செல்கிற அந்த பக்குவம் வந்து அந்த எழுத்தாளருக்கு கண்டிப்பாக இருக்கணும். அப்படிப்பட்ட எழுத்தாளர்கள் தான் கண்டிப்பாக சாதனை புரிவார்கள். என்னை பொறுத்தவரை பா.ஜெயவேல் அவர்கள் ஆல்ரெடி சாதித்து விட்டார் இந்த நூலின் வாயிலாக. ஏனென்றால் இந்த 2 வரியை நீங்கள் கடந்து உங்களால் சிந்திக்கவே முடியாது. நான் ஏன் பட்டு புடவை கட்டிக்கிட்டு இருந்தாலும் இந்த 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 சமூகம் என்ன இன்னும் இலை எடுக்க தான் சொல்றாங்க அப்படின்றது ஒரு எவ்வளவு ஒரு வேதனைக்குரிய விஷயம். ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் அந்த ஏக்கம் இருக்கும். நான் எங்கள் அப்பா ஏழையாக இருந்திருக்கலாம், ஆனால் நானும் ஏழையாக இருக்கக்கூடாது. அதுதான் ஒரு முக்கியமான இங்கே குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். எல்லா மனுஷனுக்கும் வந்து ஏழையாக பிறப்பது நமது கையில் இல்லை, அது நம்ம பிறந்துருவோம். ஆனால் சாகும்போது நான் ஏழையாக சாகிறதுன்றது தான் அவனோட வெற்றியே இருக்குது. நம்ம ஏழையாக பிறக்கிறது நம்ம தவறு இல்லை. நம்ம அது வந்து ஒரு என்ன சொல்றது, நம்ம பிறந்துட்டோம், வளர்றோம், ஆனால் வாழறோம். ஆனால் கடைசியாக ஒரு மனுஷன் ஒரு ஏழையாக சாகிறான்னா அதுக்கு பின்னாடி எந்த உழைப்போ இல்லையோ அல்லது வேற ஏதோ இந்த சமூகம் அவனை கட்டுப்படுத்திருச்சா அப்படின்ற ஒரு ஏகப்பட்ட கேள்விகள் வைக்கப்படுது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை சொல்ல இந்த நூல்களில் அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. நான் ஒவ்வொரு கதையை படித்து முடிச்சு திரும்பவும் படிக்கிறேன். அதுவும் முக்கியமாக அந்த இரவுக்குறின்றத அந்த முதல் கதையாக வச்சிருக்காரு. நீங்கள் இப்போது ரீசெண்டாக ஜெய்பீம்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் அந்த மணிகண்டனும் அந்த ஹீரோவும் ஹீரோயினும் பேசிக்கிற அந்த விஷயத்த நான் அந்த கதையை படித்து முடிச்சுட்டு திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து படித்தேன். எனக்கு அந்த படத்தையும் அந்த கதையும் ஒப்பிட்டுக்கிட்டேன். கூடவே வருது அது அப்படியே. என்ன சூர்யா மட்டும்தான் அங்கே கேரக்டர் யாரும் இல்லை. ஆனால் அந்த மணிகண்டனை அப்படியே ஒரு தத்ரூபமாக அவங்க ரெண்டு பேரும் இந்த டைலாகை பேசினா எப்படி இருக்குன்ற மாதிரி நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அவ்வளோ அழகாக அந்த கதையை நகர்த்திட்டு போகிறாரு. அதுவும் அந்த கிளைமேக்ஸ், அந்த கதையோட இறுதி பக்கத்தெல்லாம் கடக்கவே முடியல எனக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா அந்த பொண்ணு அந்த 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 பையனை அந்த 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 ஹீரோவை, அதாவது தன் காதலனை தன் கணவனாக போறவனை அவர் தேடி அது ஒரு கை குழந்தையோட போய் நிற்போம் அந்த கடலுக்கு முன்னாடி. ஐயோ, நீங்கள் படித்து பாருங்க. கண்டிப்பாக எல்லாரும் அந்த கதையை படிக்கணும். அதுலேயும் முக்கியமாக அந்த இரவுக்குறி, இந்த பேர் ஏன் இந்த இரவுக்குறி வச்சிருக்காருன்றதுக்கு ஒரு ஆராய்ச்சி பண்ணோம். எல்லாரும் குறிப்பிடுறதுக்கு குறின்னு சொல்லுவாங்க. அது குறி, அது வந்து ஏன் இரவு குறின்னு வைக்கிறாங்க, ஏன் பகல் குறின்னு சொல்றது இல்லை, அதுக்கும் ஒரு விளக்கம் வச்சிருக்காரு. படிங்க, நூலில் வாசிங்க.
அந்த இதில் இன்னொன்று சொல்கிறாரு, ஒரு ஏழ்மையோட வழி எப்படி சொல்கிறாரு பாருங்க. கடலுக்கு முன்னாடி ஒரு குடம் குடமாக பிடிச்சிக்கிட்டு எல்லாம் நின்றுட்டு இருப்பாங்க மக்கள் தண்ணி பிடிக்கிறதுக்காக. அங்கே சண்டை போட்டுட்டு நிற்பாங்க, தண்ணி கிடைக்காது, அம்மா லைனில் வாங்கம்மான்னு சொல்லுவாங்க. அப்போ அப்படியே ஒரு ஹீரோ அப்படியே அப்படியே யோசிச்சுட்டு சொல்லுவான், கடல் பூரா தண்ணி கிடக்கு, ஆனால் ஒரு குடம் தண்ணிக்கு உசுறு போதுடா சாமி அப்படின்னு பண்ணுவான். அதை சொல்கிறப்ப அப்போது இதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது, இதுலேயும் ஒரு சமூக பார்வையோடு யோசிச்சு பாருங்களேன். ஒரு கதை என்னென்னா, நான் எப்படி யோசிக்கிறேன்னா, ஒரு கதை ஒரு விஷயம் எழுத்தாளர் வந்து ஒரு 2 வரி சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் ஒரு 2 நாளைக்கு உங்களுக்கு தூக்கம் வராமல் செய்யுதா ஒரு விஷயம், அது வந்து ஒரு சிறந்த படைப்பு. அது மாதிரி ஒரு 2 நாள் எனக்கு தூங்காமல் பண்ணுறாரு. ஏன் இந்த வரியை திரும்ப படிக்கிறேன்? இது பல பேர் சொல்லியிருக்காங்க, கடல் ஃபுல்லாக தண்ணி இருக்கும், இப்படியெல்லாம் ஏதோ படிச்சிருக்கோம், போயிருக்கோம், பேசியிருக்கோம். ஆனால் இந்த கதையில் அந்த சுச்சுவேஷனுக்கு அந்த 2 வரி இருக்குது பார்த்தீங்களா? கடல் இவ்வளவு தண்ணி இருக்குது, கணக்கிட முடியாத அளவு தண்ணீர் இருக்குது, கடல் முழுக்க தண்ணீர் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு பிளாஸ்டிக் குடத்தை வச்சுட்டு ஒரு மணி நேரமாக அந்த கை பம்பில் அடிச்சுக்கிட்டு ஒரே ஒரு சொட்டு தண்ணீருக்காக நிற்கிற அந்த சோகம் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே ஒரு சமூக பார்வை இருக்குது. நான் என்ன பார்த்தேன்னா, இந்த உலகத்தில், இந்த இந்தியாவில், இந்த தமிழ்நாட்டில், இந்த ஊரில் இவ்வளவு பேர் பணக்காரனாக இருக்காங்க, இவ்வளோ காசு வச்சுருக்காங்க, ஆனால் நான் ஏன் ஒருவேளை சாப்பாடு கஷ்டப்படணும்? இங்கே ஒரு சமூக பார்வை இருக்குது, எல்லாத்தையும் எல்லாமே இருக்குது, எல்லாரும் கொடுத்துறது இல்லை. நாம பெத்த பிள்ளைங்களுக்காக எவ்வளோ சேமிச்சு வைக்கிறோம். ஆனால் இதுவும் ஒரு பிள்ளை தானே. இங்கே ஒரு பிள்ளை விளையாண்டுட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க, இது ஒரு பிள்ளை, அவனுக்கும் அதே 2 காது, 2 கண்ணு, ஒரு மூக்கு எல்லாம் சமமாக இருக்குது. ஏன் நம் சந்ததியினருக்காக மட்டும் நாம் ஒளித்து வைத்துக் கொள்கிறோம்? இது எவ்வளோ பெரிய வேதனையான ஒரு விஷயம். எல்லா உயிர்களும் சமம் தானே. நம்ம அடிப்பட்டா யாரோ ஒருத்தன் காப்பாற்றுறாங்க, நம்ம பக்கத்தில் நம்ம பிள்ளை இருக்க மாட்டாங்க. அப்போ நான் போகும்போது விழுந்துருவேன், என் பின்னாடி ஒரு 10 பேர் வாங்கன்னு கூப்பிட்டு போகிறதே இல்லை. அப்போ ஒரு மனுஷனுக்கு இன்னொரு மனுஷன் உதவி பண்ணும்போது யார் பக்கத்தில் இருக்கான்னு பார்க்குறோம். அப்போ அந்த 2 வரி எனக்கு இப்படிப்பட்ட யோசனைகளை தருது. அப்போ எல்லாரும் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஒரு யோசனை வரலாம். அது எப்படிப்பட்ட யோசனைன்றது உங்களோட மனசை பொறுத்து இருக்கு, உங்களுடைய சமூக பார்வையை பொறுத்து இருக்கு. ஸோ அப்படி ஒரு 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 கலைப்படைப்பு என்பது சமூகம் சார்ந்து அந்த சமூகத்துக்கான மக்கள் குரலாக ஒலிக்குதா அப்படின்ற ஒரு விஷயத்துல பார்த்தாருன்னா அதுலேயே ஒரு 100 மார்க் வாங்கிறாருன்னு சொல்லுவேன். ரொம்ப அழகாக எழுதியிருக்காரு. இன்னொன்று ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இருளர்கள் பற்றி சொல்றாரு. எத்தனையோ இனம் இருக்கு, அதுல வந்து இருளர்கள் இனத்தை பற்றி சொல்றாரு. இருளர்கள் எவ்வளவு குடித்தாலும், அதாவது குடித்தாலும் சண்டை போட்டுக்கிறதோ மற்றவங்கள்ட்ட வம்பிழுக்கோ மாட்டாங்க இப்படின்ற ஒரு விஷயம் உலகத்துக்கே முத முத இப்போதான் எனக்கு தெரியும். மற்றவங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. ஏன்னா நம்ம பார்த்துருக்கோம், ரோட்டில் நல்லா இருப்பாங்க, 6 மணி சரக்கு உள்ளே போச்சுன்னா அவன் என்ன ஆட்டம் போடுவான்னு தெரியும். ஆனால் அதுக்காக தான் நம்ம பெரிய ஒரு பழமொழியே இருக்குது, குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சுன்னு. ஆனால் இவர் சொல்கிற அந்த ஒரு விஷயம் நான் யோசிச்சு வச்சு பார்த்தேன், சரக்கு எவனுக்கு போட்டாலும் ஆள் வேற மாதிரி தானே ஆயிடுவான், இவர் என்ன இருளர்கள் மட்டும் கண்டிப்பாக ஒரு வம்பிழுக்கோ சண்டை செய்யவோ மாட்டாங்க, இவ்வளவு டிசிப்ளின் இருக்காங்களா? அப்போ உலகத்தில் இருளர்கள் மட்டும்தான் சாராயமோ வேற ஏதாவது மது அருந்தினால் இவ்வளவு தெளிவாக இருப்பார்கள் என்று சொன்னது என்னளவு இது ஒரு புதிய விஷயம். அப்புறம் எனக்குள்ள யோசிச்சேன், இருளர்கள் தான், இருளர்கள் பேர் இருக்கு, ஆனால் அவர்கள் வாழ்வில் மிக வெளிச்சமானவர்கள்னு யோசிச்சேன். எவ்வளவு ஒரு விஷயம் பாருங்க. ஒரு சரக்கு தன்னை மீறி தன் மது என்பது ஒரு மூளையை மழுங்கெடுக்கக்கூடிய ஒரு வஸ்து. அது நீயா இருக்க மாட்ட அப்படின்ற ஒரு பக்குவத்துக்கும் உங்களை தள்ளிட்டு போயிடும். ஆனா அப்படிப்பட்ட ஒரு விஷயம் கூட என்ன ஆகுதுன்னா, இவர் இருளர்கள் என்ன மது அருந்தி விட்டாலும் அவர்கள் தன் நிலை மறந்தாலும் மற்றவர்களிடம் தவறாகவோ வம்பிழுக்கவோ சண்டை செய்யவோ மாட்டார்கள் அப்படின்னும் போது நான் ஒன்று யோசிச்சேன், இருளர்கள் இருளர்கள் அல்ல, அவர்கள் வெளிச்சமானவர்கள். அப்படி ஒரு புதிய விஷயத்தை எனக்குள்ள தாக்கத்தை ஏற்படுத்துது. இப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. இது நான் ஒரு கதையை பத்தி சொல்லலை, ஒரு 10 கதை இருக்கு, 10 கட்டளைகள் மாதிரி இருக்கு. ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு கட்டளை போல ஒவ்வொரு கட்டத்தை நோக்கி நகர்கிறது. இந்த 10 கதைகளையும் ஒரு கதைக்கும் இன்னொரு கதைக்கும் எந்த தொடர்பும் இல்லாமல் எழுதியிருப்பதே அவரது வெற்றி. ஒரு கதை இன்னொரு கதைக்கான தொடர்பு படுத்தி எழுதக்கூடாது. ஏன்னா இது ஒரு சிறுகதை என்பது அதுதான் மிகச் சிறந்த ஒரு விஷயம். ஒரு கதைக்கும் இன்னொரு கதைக்கும் எந்த லிங்க்கும் தேவையில்லை, எந்த தொடர்புமே தேவையில்லை. இது ஒரு தனி குடும்பம், அது ஒரு தனி குடும்பம். எல்லோரும் ஒரே ஊரில் தான் வாழ்வார்கள். எல்லோருக்குமான ஆசாபாசங்கள், அவர்களோட சந்தோஷங்கள் எல்லாம் வேற. நமக்கு ஒரு விஷயம் பிடிக்கும், எனக்கு ஒரு மஞ்சள் கலர் தான் பிடிக்கும்னு ஒரு புடவையை தூக்கி போடுவோம். பின்னாடி வருவான், சீ இதெல்லாம் ஒரு கலரான தூக்கி கிடச்சிருவான். ஒரு ட்ரெஸ், ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் பிடிக்கும்னா இவ்வளவு துணி கடைகள், இவ்வளவு பொருட்கள் தேவையே இல்லை. எல்லா மனிதர்களும் ஒன்றுதான். ஆனால் அவர்களுக்கான விருப்பம் என்பது கண்டிப்பாக வெவ்வேறாகத்தான் இருக்கும். எல்லோருக்கும் ஒரே மாதிரி பிடிக்காது. எல்லோருக்கும் வெள்ளை தான் பிடிக்கும், வெள்ளை கலர் தான் பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. நான் எனக்கு வெள்ளையா பொண்ணு பாருன்னு கேட்டேன் எங்கள் அம்மாட்ட, சீ அது என்னடா எரிச்சு கிடக்குன்ட்டாங்க. என்னது எரிச்சு கிடக்கா? எரிச்சு கிடக்குன்ட்டாங்க. அதனால எனக்கு எல்லோருக்கும் கலர்ல கூட பாருங்க, எனக்கு கருப்பு தான் பிடிக்குன்றாங்க எங்க அம்மா. அதனால இந்த கதைகளை படித்த அளவு நான் படித்து முடித்து விட்டு என் தாயாரிடம் கொடுத்தேன். என்னை விட அவங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்ட்டாங்க. எப்பொழுது அடுத்த தலைமுறையை தாண்டுகிறதோ அந்த எழுத்து கண்டிப்பாக இந்த சமூக கட்டமைப்புகளை எல்லாவற்றையும் உடைத்துவிட்டு முன்னேறி சென்று கொண்டே இருக்கும். அந்த வகையில் இந்த இரவு குறி என்பது வெறும் குறியல்ல, அது ஒரு குறியீடாக எனக்குள் தோன்றுகிறது. உங்களுக்கும் அவ்வாறே தோன்றும் என்பது கண்டிப்பாக உண்மை. இதை கண்டிப்பாக எல்லோரும் வாசித்து அவர்களுக்கான வருங்கால ஒரு இலக்கிய உலகில் அவருக்கான ஒரு சிம்ம சொப்பனத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இடம் அமர்கிறேன். நன்றி.